குடும்பத்தின் வரலாற்றை, கடந்த கால செய்திகளை அவ்வப்போது சொல்லிக் கொடுங்க. நாட்டு ஜனாதிபதி வரலாறு தெரியும், சரியா? ஐரோப்பா எப்படி ஆண்டாண்டு தெரியும், இஸ்லாமிய கிலாபத் தெரியும், அப்பட ஊர் எதுன்னு தெரியாது, வாப்பட வரலாறு தெரியாது, இந்த ஆள் எங்கிருந்து வந்தான்னு தெரியாது, எப்படி சம்பாதிச்சான்னு தெரியாது, பிள்ளைகளுக்கு வரலாறு தெரியா. அவன் வானத்துக்கு விழுந்த மாதிரி வளர்ந்துட்டு இருக்கிறான். ஊரை சொல்லிக் கொடுங்க, குடும்பத்தை சொல்லிக் கொடுங்க, நல்லதுகளை ரத்த உறவுகளை சொல்லிக் கொடுங்க. அதை அவன் தெரிஞ்சு தெரிஞ்சு வளரணும். அவங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வளர்ந்தா தான் நண்பர்கள் யாரு, உறவுகள் யாரு, சொந்தங்கள் யாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாருன்னு அது அப்பப்ப இது இதெல்லாம் டைம் டேபிள் ஒதுக்கி செய்யறதில்லை. இப்ப எட்டு மணி குடும்ப வரலாறு சொல்ற டைம் வாங்கன்னு சொல்றதில்ல, விளங்கிட்டா அப்பப்போ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும் வச்சு உட்கார்ந்து, ஏன்னா எல்லாத்தையும் நான் சேர்த்து சொல்ல வேண்டியது, அது இல்லாட்டி இதை ஃபிட் பண்ணி வேற எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நம்ம அப்போ அப்படி உட்கார்றோமா, குடும்ப வரலாறு இது, வாப்பட வரலாறு இது, நிறைய பேர் அதை சொல்லியே கொடுக்கறது இல்லை. அந்த வரலாறுகள் சொல்ல சொல்ல அந்த பிள்ளைகள் வந்து அந்த குடும்பத்துடைய இணைப்புகளை தெரிஞ்சு, ஏடா வாப்பா இவர் தான் என்னமா. சிலர் சின்ன மூத்தவர் தானே, மூத்தவர் வந்து குடும்பத்துக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பார். அவர் அந்த மூத்தவருடைய ரெண்டாவது அண்ணன் மூணாவது அண்ணனுடைய பிள்ளைகள்லாம் அவரோட கஷ்டத்தை வாழ்க்கையில கண்டிருக்கும். நாலாவது அஞ்சாவது பிள்ளைகள் அப்ப குழந்தைகளா இருந்திருக்கும். இவர் செலவழிச்சுட்டு ஓய்வு பெற அறுபது வயசுலதான் அந்த குழந்தைக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு வரும். அப்ப அவர் வாங்கி தின்றவராய்ப்பாரு. யார்கிட்டயும் வாங்கி தின்றவர். அவன் என்ன நினைச்சு வளருவான்? வாங்கி தின்றவன் நினைச்சுதான். இவர் எடுக்கிறவன் மட்டும் தான் வளருவான். அவர் தான் அந்த குடும்பத்தோட அத்திவாரம்னு அவனுக்கு தெரியாம இருக்கும். சொல்லிக் கொடுங்க. இன்னால கவனிச்சார், இன்னால கவனிச்சார் சொல்ல தேவையில்லை. ஆனால் இப்படி வளர்த்தாரு, இப்படி வாழ்ந்தாரு, இன்ன மாதிரி வாழ்ந்து இப்ப அவருக்கு இயலாது என்று சொல்லி கொடுத்தா தான் அவன் அந்த மரியாதை என்ன செய்வான், கொடுப்பான். அவன் பாக்குறது இப்ப உள்ளவனை, ஏண்ட வாப்பா தான் இப்ப செலவழிச்சிட்டு இருக்கிறாரு, அவன் தான் குடும்பத்தை உருவாக்கின மாதிரி அவன் நினைப்பான். எப்பயுமே பிரச்சனை என்னன்னா, மூத்த அண்ணனுடைய இந்த மூத்த அதை அண்ணன் செலவழிக்கிற டைம்ல அல்லது அவன் குடும்பத்தை பாக்குற டைம்ல அந்த ரெண்டாவது மூணாவது உள்ள பிள்ளைகளுக்கு மட்டும் தான் எல்லாம் தெரியும். அதுக்கு பிறகு உள்ள பிள்ளைகளுக்கு தெரியாது, அந்த இணைப்பு இருக்காது, அவங்களுக்கு வரலாறு தெரியாது. வரலாறுகளை சொல்லிக் கொடுங்க பிள்ளைகளுக்கு, குடும்பத்துல டோட்டல் நல்ல வரலாறுகளையும் சொல்லிக் கொடுங்க. ஆனா நசிச்சுட்டு போவானா இன்ஜெக்ஷன் போட்டுட்டு. அப்ப அந்த அளவுல கவனிச்சுட்டு இருந்தாரு. ஆனா அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது உனக்கு தேவையில்லாது, அது அதை கிடைச்சா உனக்கு கெட்டு, உனக்கு மனசு கெட்டு போயிட்டு போட்டு போயிடுற. அவன் புத்திசாலியா இருந்தா சம்திங் ரோங், என்னமோ ஒரு சப்ஜெக்டோட இதுல என்னது லிங்க் ஒன்று மிஸ் ஆகுது, வாப்பா அதை மறைச்சிட்டாரு அப்படின்றது. ஏன்னா தண்டை பெருமையோட சம்பந்தப்பட்டதாகும். அப்படி காட்டாதீங்க. அடுத்தது, அனைத்து பிள்ளைகளையும் சுகம் விசாரிக்க, தேட, சந்திக்க சந்தர்ப்பம் ஏற்படுத்துங்க. இந்த பிள்ளைகள் வந்தா சந்திக்கிறேன் இல்ல, பேசினியா, அவரோட பேசினியா, அங்க போனியா, இங்க போனியான்னு இந்த பிள்ளைகளுக்கு இடையில அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துங்க. உதாரணமா நீங்க கொண்டு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுங்க, கொஞ்சம் ஸ்வீட்ஸ் கொஞ்சம் கொண்டு கொடுக்குறீங்க, கொடுத்தியா அவனுக்கு அப்படின்னு கேட்க, ரெண்டு கூட நான் கொடுத்துரு கொடுத்துரு ரெண்டு கொண்டு கொண்டு கொடுத்துரு அப்படின்னு அதை என்ன செய்யுங்க, அதை பழக்குங்க. அதே போல மூத்தவர்களை மனம் விட்டு பேச பழக்குங்க குழந்தைகளை. சாத்தியமா? மூத்தவர்கள்ட்ட அந்த புள்ளைய பேச விடுறதே இல்லை. பாப்பா ஆனோடனே அப்படியே தள்ளி விடுறாங்க, பேசிட்டு விளங்குது இல்லைன்ற சரியா, அந்த வாயை மூடி ஒரே தள்ளு. அதே போல யார பெரியப்பா சாச்சாடி யார் வந்தாங்கன்னு வைங்களேன், அவரும் பேச விடுறது இல்லை. ஏதாவது உண்டு ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு ஒன்னே ஒரு பாடத்துல ஃபெயில் ஆயிட்டான்னு வைங்களேன், அவன் வாழ்க்கையில ஃபெயில், அதோட யார்கிட்ட சொல்றது அப்படின்ற மனம் துறக்கிறதுக்கு வழி இல்லை.
இந்த குடும்பத்துல யார்கிட்ட ஓப்பனா பேசலாம்னு ஒரு எல்லை என்ன செய்யுங்க, ஏற்படுத்துங்க. நல்லதோ கெட்டதோ, தவறு செஞ்சா முதல்ல ஓடி வரணும் இந்த குடும்பத்துக்கு தான். வெளியே இல்லை, என்கிட்ட வந்து தான் அலோன், எங்கள்கிட்ட வந்து அலோன். அப்ப அது அப்படி அலோன் பண்ண என்ன சொல்ற, சில தந்தை மாதிரி இருக்கிறான், நான் இந்த பிள்ளையோட ஃப்ரெண்டா தான் நடக்குது, ஓப்பனா தான் நடக்குது அப்படின்றது. அப்படித்தானேடான்றது. இது இது இதான் வந்து ஓப்பனா நடக்கிறது. அவன்கிட்ட கேட்கிற அப்படித்தானே பாருங்க பாருங்க, ஃபுல்லா ஓப்பனா தான் நடக்குது. எதை விசாரிச்சாலும் ரிப்போர்ட் எடுத்தாலும் என்ன மார்க்ஸ் எடுத்துக்கிறாய், பதினஞ்சு, உனக்கு செய்யறது வேலை அப்படின்னா இப்படி ஓப்பனா தான் நடக்குது. இது ஓப்பனா நடக்கிறதல்ல, அடிமையா நட அவனை அடிமையா நடத்திக்கிண்டு அவனை ஓப்பனா நடக்கிறது மாதிரியே சொல்றது. இவருக்கு ஒரு இடத்துக்கு போகணுமா இருக்கும், இன்னொரு இடத்துக்கு போற ஆசை அவனுக்கு ஆயிக்கும். உனக்கு எந்த முடிவு பிடிக்குது? அப்பாக்கு அங்க போறது பிடிக்குது, உனக்கு அங்க போறதா பிடிக்குது. எதை முடிவு எடுப்பான் அப்படின்னு எப்படி முடிவு எடுப்பான்? நீ சொல்ற இஷ்டம் இல்லையே சொல்ற இங்கதான் போகணும். அப்ப அவன் முடிவு எடுக்க மாட்டான். அவன் முடிவு பாத்தீங்களா, அவன் அப்பாட சொல்ல மீற மாட்டான். இதெல்லாம் முடிவில்லை, இதெல்லாம் நடிப்பு. வேணாயிட்டா ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தா அது பாதிப்பா இருந்தாலும் விட்டுருப்பேன். அதான் முடிவெடுக்க பழக்கிறது அப்படின்றது. அடுத்தது ஒப்பிடாதீர்கள். ரத்த உறவுகள் சப்ஜெக்ட் எல்லாம் ஒப்பிடாதீங்க. இந்த புள்ளி அந்த புள்ளியோட ஒப்பிடுறது, அந்த புள்ளி இந்த புள்ளி, எதை எடுத்தாலும் ஆ பார்த்து இவள் பண்ணிட்டான் அப்படின்றது, அவன் துவா பாடமாக்கிட்டான்றது. இது ரெண்டும் தான் அடையாளம். எனக்கு நிறைய குடும்பத்துல இவள் பண்ணிட்டான் துவா பண்ணிட்டான், இவள் பண்ணிட்டா துவா பண்ணிட்டான். ஆ பதினாறு வயசுல அவன் இவளுக்கும் துவாவுக்கும் சம்பந்தமே இல்லை. விளங்கிட்டா? அல்லாஹும் பிஸ்மிக்கு அமூத்து வகை அதை மட்டும் தான் தெரியும். மற்ற டைம்னா துவா சின்னத்துல எல்லாம் அழகு, எல்லாத்தையும் பாடமாக்குவான். வீடியோ எடுத்து போடுறது, யூடியூப் நடத்துறது, அதை நடத்துறது, பாடமாக்கி கொடுங்க. ஆனா அதை பெருமை காட்டாதீங்க. கூப்பிடுறது அஞ்சு பேர் இருக்க கூட, உனக்கு என்ன பாடம், உனக்கு என்ன, நீ வா சொல்லு துவா வேண்டது, அவன் துவாவை சொல்லுவான். இப்படி பழகணும், இப்படி பாடமாக்கணும். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. படிச்சு கொடுங்க, எல்லாம் செய்யுங்க, ஆனால் ஒப்பிடாதீர்கள். ஒப்பிடவே கூடாது. எந்த வகையில ஒப்பிடக்கூடாது, எந்த வகையில ஒப்பிட. சிலர் உட்கார்ந்து பேசுங்க, இவன் வந்து எதிர்காலத்துல இப்படித்தான் வருவான், இவன் எதிர்காலத்துல இப்படித்தான் வரும், இவன் இவன் கதை அதோ கதை, இவர் எழுதுறார் கதிர், சரியா, இவன் கதை அதோ கதை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த பிள்ளைகள் மனசுல தாங்கி வளரும். எத்தனையோ பெ பிள்ளைகள் சொல்றதை கேட்டு என்னெல்லாம் என்னோட குடும்பத்துல கணக்கே எடுக்கிறது இல்லை, நான் எல்லாம் முன்னேறுவானே நினைக்கல, எந்த ஹெல்ப்பும் பண்ணல. என்ன காரணம்? ஒப்பிட்டு வளர்த்தது, தட்டி வளர்த்தது. ஆனா அது பாதிப்பு மனசுல இருக்குது. அவன் குடும்பத்தை நினைச்சா என்ன வரும்னா, என்னையும் ஒருவனாக முன்னேற்றத்துக்கு தான் என் குடும்பம் என்ன செஞ்சுச்சு, ட்ரை பண்ணுச்சு. அவங்களால ஏழாம் போச்சுன்னு இருக்கணுமே தவிர இந்த ஒப்பிடுற தன்மை இருக்குதே, ஒப்பிடுற தன்மை சில பெற்றோர்களுக்கு தவிர்க்க இயலாது. அது கணவன் மனைவி பேசப்படும், பிள்ளைகள் பேசப்படும், அதையும் தவிர்க்க பழகணும், அது ஓகே. ஆனா வெளிப்படையா ஒப்பிடுறது இருக்குதே, இந்த விஷயங்களை நம்ம அதாவது கவனம் வைக்கணும். ஏழாவது, பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகைமையையும் சொல்லிக் கொடுக்காதீர்கள். பகிரந்தா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படி சொல்றது. இந்த குடும்பத்தோட ஒத்துமையா இருக்கிறேன் சமம் என்னது, அங்க பேத்து நான் என்னது நஞ்சை குடிச்சிட்டு சாகுறேன்னு சமம் என்ற மாதிரி சொல்றீங்க. தண்ணியை ஃபுல்லா ஒய்ஃப்ட போட்டு விடுறது, ஒய்ஃப்ட போடுறது. நான் எல்லாம் அப்படி சொன்னதுக்கு நீ கவனமா இருக்கணும். ஏன்னா தெரியும் அவன் என்ன செய்வான், இவன் என்ன செய்வான்னு தெரியும் தானே அப்படின்றது. புள்ளையும் கூப்பிட்டு தனியா சொல்றது அவன் உன்னிட்ட எடுப்பான். ஏன்னா நமக்கு இங்க இங்க கடல்லேருந்து வர்றதில்லை, வானத்துலேருந்து கொட்டுறது இல்லை, எடுக்கக்குள்ள கவனமாயிரு அப்படின்றது. அவன்கிட்ட பகமை, இவன் கஞ்சனா வளர்றான். பப்ளிக்கா பார்க்கக்குள்ள என்னது சேர்ந்து வாழணும், என்ன இணைஞ்சு வாழணும்ன்றது. தனிமையா பகைமை சொல்லி கொடுக்குறது நல்லா வராது. அந்த பிள்ளைகள் ஆளுமையோட வராது. அடுத்தது இறுதியாக என்ன அப்படி என்று சொன்னால், அதாவது இந்த ஏழாவது, பகிரங்கத்தில் ஒற்றுமையையும் தனிமையில் பகைமையும் சொல்லிக் கொடுக்காதீர்கள். அதே போல என்னது இந்த இதுல முக்கியமானது, ஒப்பிடாதீர்கள் சப்ஜெக்ட்ல வசதியில ஒப்பிடுறது. வசதியில அவன் செஞ்சது பரவாயில்ல, எங்கட ஸ்டேட்டஸ் என்ன, எங்கட தரம் என்ன, நாங்க எப்படி நடக்கணும் அப்படின்னு. ஒரு பைக் இருக்கும் நீங்களே, ஒருத்தர் தான் பைக் இருக்கீங்க, அவன் ஒருத்தர் ஏத்திட்டு போய் வாப்பா தூரத்துக்கு பார்த்துட்டு பாரு, பைக் எடுத்துட்டு போறான் இவன், இவனுக்கு அறிவு கெட்டத்தனம், அது உடஞ்சா யார் பாக்குறது அப்படி அவன்கிட்ட வாருது. பாரு, அவங்க அவங்க கஷ்டப்படுறது அவங்க அவங்களோட எல்லையில உள்ளது. நீ எனக்கு பைக்கை கொடுத்த, அவன் நல்ல சகோதர வாஞ்சியோட கொடுத்திருப்பான், சரியா, நீ எனக்கு கொடுத்தாய் அப்படின்னு அவனை மட்டம் தட்டுறது. அதோட அந்த செக்ஷன் பிரிஞ்சிடும். அதை சொல்லுவாங்கடா, ஒரு ஒரு ஓட்ட போட்டி நடக்குது, ஒரு ஓட்ட போட்டி நடக்குது, பிள்ளைகள் எல்லாம் ஓடுது, ஓடிட்டு போகல. இதுல என்ன நோக்கம்? ஒரு ஆள் ஃபர்ஸ்ட் வரணும், சரியா, ஓடிட்டு போக. ஒரு பக்கத்துல போன ஒரு புள்ள விழுந்துட்டு வேகமா ஓடிட்டு இருக்கிறான் ஒருத்தன், சின்ன பிள்ளைகள் பக்கத்துல போற விழுந்து அவன் நிக்கிறான். நின்று அந்த புள்ளை என்ன செய்யறான், தூக்கி விட்டு வா ஓடுன்னு ஓடுறான். அந்த உம்மா அங்கிருந்து பாத்துக்கண்டு அறிவு கெட்டவனே, என்ன என்ன ரேசுன்னு கூட விளங்காம தூக்கி விட்டுட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்றேன். அந்த புள்ள ரெண்டு பேரும் கடைசி ஆயிட்டு கூப்பிட்டு வச்சு ஏச்சி ஏச்சு நேச்சு. அந்த புள்ள தூக்கினது இயற்கை, அந்த புள்ளையோட இயல்பு உதவி செய்யறது. இவங்களோட நோக்கம் ரேஸ்ல வெற்றி பெறணும் என்றது. மனிதாபிமானத்தை கொலை செஞ்சு போட்டியில அவனை முன்னுக்கு. இது குடும்பத்துல நிறைய நடக்கும், இது குடும்பத்துல நிறைய நடக்கும். அவன் இயற்கை அப்படியே என்ன சீர்குலைக்கிறது, அந்த இயற்கையான தன்மை என்ன செய்யறது, சீர்குலைக்கிறது. இதுல நடக்கக்கூடிய சப்ஜெக்டை பார்க்கிறோம். எனவே ஒப்புறது, கம்பேர் பண்றது, இந்த சப்ஜெக்ட் வசதியில எத்தனை நடக்கக்கூடாது, சமமா நிறுத்த வைக்கணும். நான் இன்று வளர்ந்து முன்னுக்கால நின்றுட்டு சொன்னேன், நான் இன்றைக்கு வளர்ந்து முன்னால நிக்கிறேன்னா நான் தனியா வானத்தை இது விடல. இந்த குடும்பத்துடைய அத்திவாரம், இந்த குடும்பத்துடைய பின்னணி, இந்த குடும்பத்துல யாரோ ஒருத்தன் சோத்துக்காக உழைச்சது, இந்த குடும்பத்துல ஒருத்தன் யாரோ ஒருத்தன் எங்கேயோ ஒரு இடத்துல உழைச்சேதான் நான் இன்றைக்கு இந்த இடத்துல நிக்கிறதுக்கான காரணம் எடுத்து ஒவ்வொருத்தரும் உணரணும். வானத்திலிருந்து விழுந்த மாதிரி நினைக்க, நான் படிச்சு, நான் நீ படிச்சு நீ முன்னேற இன்னொருத்த உழைச்சான், இன்னொருத்த தன்னை வாழ்க்கையை இழந்தான், இன்னொருத்தன் கஷ்டப்பட்டான். அதுதான் விளங்கப்படுத்தணுமே தவிர நம்ம தனி ஆளாக வந்த மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. எட்டாவது, இப்பயும் அவர்களது எதிர்கால ஒற்றுமைக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அந்த குடும்பத்துடைய எதிர்காலம் எதிர்காலம் என்ற புள்ளால் எப்படி ஒற்றுமையாக ஒற்றுமையா இருக்கு. எதிர்காலம் எல்லாரும் யோசிக்கிறாங்க, புலூசுக்கு மட்டும் யோசிக்கிறான் எதிர்காலத்தை. மற்ற விஷயத்துல இந்த குடும்பத்துல இணைப்பு எப்படி இருக்கு, இந்த குடும்பத்துல எப்படி இணைப்பு இருக்கு, அந்த பிரார்த்தனைகள் நம்மகிட்ட என்ன செய்யணும், நிறைய வரணும். இது இரத்த உறவுகளை வந்து அதாவது பகைக்க வைக்கக்கூடிய மிக முக்கியமான பாதிப்புகள்ல உண்டு என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இது நம்ம இரத்த உறவுகள் என்று பேசுற இதுல கட்டாயம் நம்ம சொல்லப்பட வேண்டிய சில வழிகாட்டல்களின் அடிப்படையில் தான் இது என்ன செஞ்சு சொல்லப்பட்டது. எனவே இதுல வந்து நம்ம பல தலைப்புகள்ல இரத்த உறவுகள் பற்றி பேசப்பட்டீங்க. இரத்த உறவுகளுடைய சிறப்புகள் பேசலாம், இரத்த உறவுகளை வந்து என்னது சேர்ந்து நடக்கிற சம்பந்தமான Quran வசனங்கள் ஹதீஸ்கள் பேசல. ஏன்னா அது மொத்தமாவே இரத்த உறவுகளை சேர்ந்து நடத்தல் என்ற வலியுறுத்தல்களை வந்துடும். சரியா? ஒன்று ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் தொட்டு காட்டினேன். இதுல நான் பேசினது என்ன என்றால், இறுதியாக ஒரு சப்ஜெக்ட் சொல்லணும்னு நான் சொல்லிடுறேன். இதுல பேசின என்னன்னு சொன்னால், இரத்த உறவுகள் எங்கெங்கெல்லாம் நமக்கு என்ன செய்யும், இரத்த உறவு என்றதுக்கான காரணம் என்ன, இரத்த உறவுடைய தூண்டுதல் என்ன, இரத்த உறவு எவ்வளவு பலமானது, இரத்த உறவு வந்து ஏன் கூடுது, அந்த பலம் ஏன் குறையுது, இரத்த உறவுடைய பலகீனங்கள் என்ன, அதே போல இரத்த உறவுகளுடைய பிரச்சனைகள் எங்கெங்கெல்லாம் சம்பந்தப்படும், இரத்த உறவுகள் முறியாமல் இருப்பதற்கான வழிகாட்டல் என்ற பகுதியை பேசின. இறுதியாக இரத்த உறவுட யாரு அதை சொல்லலைன்னா, இரத்த உறவுகள் என்றது சிம்பிளா, கருத்து முரண்பாடுகள் நிறைய இருக்கு, சிம்பிளாக சொல்றதா இருந்தா ஒருவருடைய சகோதர சகோதரிகள், ஒருவருடைய சகோதர சகோதரிகள், அவருடைய தந்தை தாய், அவருடைய தந்தை தாய், அதுக்கு மேல அப்படியே போங்க, அவருடைய தந்தை தாய் அவருக்கு மேல உள்ளவர்கள், தந்தை தாய் அப்படி மேல உள்ளவர்கள், ஒருவருடைய சகோதர சகோதரி. இப்ப நான் இருக்கிறேன் அப்படின்னா ஏந்த தந்தையும் தாயும் அவர்களுடைய என்ன தந்தை தாய், அவருடைய தந்தை தாய் அப்படின்னு அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படி நாலு நாள் அப்படியே போயிட்டே இருக்கும். சரியா? அந்த பகுதி இங்கல சகோதர சகோதரிகள், அது இந்த அதாவது இந்த இந்த ஒரே மனைவிக்கு பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, ரெண்டு மனைவிக்கு பிறந்தவங்களா சகோதர சகோதரிகளா இருந்தா அவங்க எல்லாம் இதுல வரும். அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய யாருக்கு, அந்த நபருக்கு, எனக்கு ஏண்ட சகோதர சகோதரிகள், எனது தந்தை தாய், ஏண்ட பிள்ளைகள், ஏண்ட சகோதர சகோதரியுடைய பிள்ளைகள், சகோதர சகோதரிய பிள்ளைகள் இவங்களுக்கு ரத்த உறவு அல்ல. விளங்கிட்டா உங்களுக்கு? அதாவது அண்ணனுடைய பிள்ளை தம்பியுடைய பிள்ளைக்கு ரத்த உறவு அல்ல, உறவு உறவினர். ரத்த உறவுகள் என்ன செய்ய மாட்டாங்க, வர உறவினர் அக்ரிபா அப்படின்றதுக்குள்ள வருவாங்க. சிலர் அவங்களும் வருவாங்கன்னு சொல்றாங்க, கருத்து முரண்பாடு உண்டு. ஆனால் சரியானது என்னன்னா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ரத்த உறவினருக்குள்ள வர மாட்டாங்க, உறவினருக்குள்ள வருவாங்க. நான் எனது தந்தை தாய், அவர்களுடைய தந்தை தாயின்னு வரும், எனது சகோதர சகோதரிகள் வரும், எனது சகோதர சகோதரிகளுடைய என்ன பிள்ளைகள் அதை என்ன செய்வாங்க வருவாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனது சகோதர சகோதரிய பிள்ளைகள் வருவார்கள் என்றதை நம்ம புரியும். இவங்க தான் இரத்த உறவினர், அவங்களோட பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகள், அவங்களோட பிள்ளைகள் எனக்கு என்ன செய்யும் அதுல வரும். இவர்களுக்குள்ள இவர்கள் உறவினர்கள், இவர்களுக்குள்ள இவர்கள் உறவினர்கள். அந்த உறவினர்களை சேர்த்து நான் இதுல சொன்னேன். இரத்த உறவுகள் என்ற சப்ஜெக்ட் என்ன செய்யாது, அவங்க வர மாட்டார்கள். ஆனா அவங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல உள்ளவங்க, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் லெவல்ல உள்ளவர்கள். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. எனது தாய் தந்தைங்கிறாங்க, எனது தாய் தந்தைக்கு சரியா, அப்போ நான் அதை சொல்ல, எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் மிக பிரதானம். சரியா? எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் மிக பிரதானம். எனது சகோதர சகோதரிகள், எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள் மிக பிரதானம். அவர்களுடைய தாய் தந்தை, அவர்களுடைய தாய் தந்தை அப்படி போகும். இதுல கருத்து முரண்பாடு ஒன்றைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், எனது தந்தைகிறாரே, எனது தந்தையுடைய சாட்சி பெரியப்பா இருப்பாங்களே, எனது தந்தையுடைய, எனக்கு சாட்சி பெரியப்பா இல்ல, எனக்கு சாட்சி பெரியப்பா மாமான்றவங்க ஏண்ட தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள், எனக்கு சாட்சி பெரியப்பா மாமான்னு சொல்றது நான். எனது தந்தைக்கு சாட்சி பெரியப்பா மாமான்னு இருப்பாங்களே, அதாவது அப்பாவுடைய சகோதர சகோதரி இருப்பாங்களே, இவங்க ரத்த உறவுல வருவார்களா வரமாட்டார்களா அப்படி என்ற ஒரு கருத்து முரண்பாடு உண்டு. உடன்பட்ட பகுதி இது.
உடன்பட்ட பகுதி இது. வராட்டியும் அவங்க எதுல வருவாங்க? உறவினர்களா வந்துருவாங்க. வராட்டியும் உறவினர், அதை பேச வேண்டிய அவசியம் அவங்களாம் இல்லை இப்ப. சரியா? உறவினர்கள்ல வருவார்கள். எனவே இந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா, நான் எனது தாய் தந்தை, எனது தாய் தந்தையுடைய சகோதர சகோதரிகள், எனது சகோதர சகோதரிகள், எனது சகோதர சகோதரி பிள்ளைகள் எனக்கு இரத்த உறவு. அதே நேரம் இவர்களுக்கு இவர்கள் இந்த சகோதர சகோதரி பிள்ளைகள்ன்றது என்ன? இந்த ரத்த மனைவி ரத்த உறவா இல்லையா? மனைவி ரத்த உறவா இல்லை, ரத்த உறவு தலாக் பண்ணல போய். சரியா? என் தங்கச்சியை தலாக் பண்ணி விட்டு ரத்த உறவு இது கேன்சல் அப்படி சொல்லிடலாம். சரியா? மனைவி ரத்த உறவுக்குள்ள என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டார்கள். எல்லா பதவியும் எனக்கு கிடைக்கும்னு நினைக்க கூடாது. சரியா? மனைவி எனக்கு ரத்த உறவு இல்லைன்ட்டாங்கன்னு சொல்லி கணவனும் ரத்த உறவுல என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா பந்தம் என்ற ஒரு இணைப்பை வச்சார். இது சொந்தம் பந்தம். அதுதான் அரபுல சொல்றது என்ன, இது வந்து முசாஹரா, அது நசபு, இது முசாஹரா ரத்த உறவின் காரணமாக, இந்த இப்ப திருமண உறவின் காரணமாக ஏற்படுவது. திருமண உறவினர்கள் என்ற தலைப்பு இது. அந்த உறவினர்கள் என்ற தலைப்பு கீழே இது வரும். திருமண உறவின் மூலம் வரக்கூடிய உறவு பத்தியான முழு செய்திகள் வரும். அதுல என்ன ரசூலா சொல்லிக்கிறாங்க, ஒன்றரை செய்திகள் இருக்குது, அது எப்படி நடந்த அந்த செய்திகள்லாம் இன்ஷா அல்லாஹ் அது கீழே வரும். இதுதான் சுருக்கமாக நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயம். ஆக குறைஞ்சது இரத்த உறவுடைய சேர்ந்து நடத்துகிற பகுதியில் மிக பிரதானமாக வரக்கூடியது சலாம் கலாம், ரைட்டா? பேசுதல், சுகம் விசாரித்தல், இது ஆக குறைஞ்சது என்ன செய்யணும், அவர்களை போய் சந்தித்தல். ஆக கூடுதலானதுதான் அவர்களுக்கு செலவழித்தது, கவனிக்கிறது, அவர்களுடைய மற்ற மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்துக் கொள்ளலாம். இதற்கு மிக பிரதானமான காரணமாக இருக்கும். ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹு அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.